சில நேரங்களில் நாம் எந்த நிலையில் உள்ளோம், நாம் என்ன செய்கின்றோம் என்பதே நமக்கு தெரியாது. நீங்கள் மன ரீதியாக பாதிக்கப்படும் போது, இந்த பிரச்சனைகள் ஏற்படும் போது குறைந்தபட்சம் தண்ணீர் குடிக்க வேண்டும் என்ற எண்ணமே வராது. மன ரீதியாக பாதிக்கப்படும் போது நெருங்கிய நண்பருடன் பேசுவது அல்லது டைரி எழுதுவது போன்றவற்றில் கவனம் செலுத்தினால் மன அழுத்தம் குறைந்து மனதை கொஞ்சம் எளிதாக்கும். அதிகமாக ஆலோசனை செய்வதன் மூலம் மன அழுத்தம் அதிகரித்து உங்களுக்கு கவலைகள் அதிகமாகும். மன வலிமை உணரும்போது அந்த வலியெல்லாம் கண்ணீரின் வடிவில் எழுப்பினாலோ அல்லது யாரிடமாவது சொன்னாலோ ஒரு நிம்மதி கிடைக்கும். இது மீண்டும் வருவதை தவிர்க்கவும் அந்த நேரத்தில் யோசனைகளை தவிர்க்கவும் உதவும். அழுகை மனதை விடுவிக்கும் என்பதால் எல்லார்கிட்டையும் சொல்லி நல்லா அழுங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் சில சமயங்களில் இப்படி செய்வதால் பிரச்சனையின் வலி குறையும். சிலர் எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படுகிறார்கள். அதாவது யாரோ ஒருவர் அருகில் இருக்கும்போது அவர்கள் அதே விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள் என்றால் அவர்கள் பேசும்போதே அல்லது விவாதிக்கும் போதோ அவர்கள் மிகவும் பதற்றமடைகிறார்கள். சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லாமல் எல்லா விஷயத்திற்கும் நடுங்கிக் கொண்டு குழம்பிக் கொண்டே இருக்கிறார்கள். உதாரணமாக என் விஷயம் எடுத்துக்கொள்ளும் போது நான் வேலை செய்கிறேனா இல்லையா என்று ஆலோசனை செய்து கொண்டே இருக்கிறேன் என்றால், நான் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் எனக்கு யார் வேலை கொடுப்பார்கள்? எனக்கு டென்ஷன் ஏற்பட்டால் சிறிது நேரம் வேலையை நிறுத்தி விடுவேன். பயம் போகும் வரை எனக்கு பிடித்த வேலையை செய்து கொண்டே இருப்பேன். இந்த வேலையை தவிர பெரும்பாலான நேரங்களில் நான் தியானம் செய்கிறேன். மனம் மாறும் வரை நான் ஏதாவது செய்வேன். ஆனால் எப்பொழுது என் மனம் குளிர்ச்சியாக இருக்கிறது என்று நினைக்கிறேனோ மீண்டும் வேலையை ஆரம்பிப்பேன் என்பதுதான் என் எண்ணம். சிறிது இடைவெளி கொடுத்து ஒர்க் அவுட் செய்வதால் எனக்கு நெகட்டிவ் சிந்தனைகள் வராது. நம்பிக்கை இல்லாமல் பதற்றத்துடன் எரிச்சலுடன் வேலை செய்தால் நான் ஏன் புலம்புகின்றேன் என்று எனக்கு தெரியாது. இதில் எந்த அர்த்தமும் இல்லை. நீங்கள் அல்லது நானாக இருந்தாலும் மொத்த கனவும் உடைந்துவிடும். மற்றவர் சொல்வது ஆசிரியர் சொல்வதை கூட உங்களுக்கு புரிவதில்லை. இது வரும்போது உங்களில் பலருக்கு மற்றவர்களுடன் மட்டுமின்றி வேலை டென்ஷன்களும் இருக்கும். உங்கள் நிறுவனத்தில் உள்ள மேலாளர் உங்களிடம் பேசக்கூட பயப்படுகிறார். மேலாளர் ஏதாவது போஸ்ட் அனுப்பினால் வேலை ராஜினாமா செய்ய போஸ்ட் வந்திருக்குமோ என்ற பதற்றம் உங்களுக்குள் ஏற்படும். நமக்கு உண்மையாக வரக்கூடிய பிரச்சனை காட்டிலும் கற்பனை செய்து கொள்ளும் பிரச்சனைகள் அதிகம் பதற்றத்தை தருகிறது. கற்பனை மற்றும் ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகளில் உங்களுக்கு அதிக ஆர்வம் உள்ளது. அதனால்தான் மன அழுத்தம் அதிகமாகின்றது. நீங்கள் வீட்டுக்கு அருகில் இருந்தால் குளித்து முடித்துவிட்டு புத்துணர்ச்சியுடன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பயம் விலகி மனம் சுதந்திரமாக இருக்கும்.
சிறிது நேரம் கண்ணை மூடி தியானம் செய்யுங்கள். யாரிடமாவது பேசும்போது இப்ப எதற்கு பேசணும், பேசுவதால் என்ன பயன், பேசாமல் இருப்பதால் என்ன பாதிப்பு, ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி விவாதிக்க வேண்டுமா என்று சிந்தியுங்கள். பிறகு கண்கள் திறந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து இடத்தை தேர்வு செய்யுங்கள். உங்களை விட சிறியவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் நீங்கள் விரும்பியதை தைரியமாக பேச முடியும். இதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் யாருக்கு எதை தேவைப்பட்டாலும் யாரையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. நம் கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு மரியாதை தர வேண்டும். ஒருவரை அவமானப்படுத்த உரிமை யாருக்கும் இல்லை. அவர்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது கூட புரியும் மொழியில் அவர்களுக்கு தேவையானதை சொல்லி வழிகாட்டுவதன் மூலம் தைரியமாகி விடுவார்கள். நீங்கள் குழந்தையாக இருக்கும்போது பயந்து கொண்டு இருப்பீர்கள். ஏனென்றால் நமக்கு புரிதல் தன்மை குறைவாக இருக்கும். குழந்தையாக இருக்கும்போது பயம் அனைவருக்கும் வரத்தானே செய்யும் என்று நீங்கள் சொல்வீர்கள். இது உண்மைதான். ஆனால் சிறுவயதிலிருந்தே ஒரு சிலருக்கு இன்னமும் அந்த பயம் கண்டினியூ ஆகி கொண்டு இருக்கிறது. அது அவர்களுடைய வீக்னஸ் அல்ல, பழகிவிட்டது. நாம் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். சிறு வயதில் நாம் தவறான வார்த்தைகள் பேசும்போதோ பொய் சொல்லும்போதோ பெற்றோர்களை பார்த்து பயப்படுவோம். பள்ளிக்கூடம் போகும்போது ஹோம்ஒர்க் செய்யவில்லை என்றால் ஆசிரியரை பார்த்து பயப்படுவோம். பயத்தில் பள்ளிக்கூடம் கூட போகாமல் இருப்போம். ரிப்போர்ட் கார்டு வரும்போது வீட்டுக்கு தெரியாமல் மறைத்து வைத்து விடுவோம். பெற்றோர்கள் கத்தும்போது ரிப்போர்ட் கார்டு காட்டுவதற்கு பயப்படுவோம். நீங்கள் ஆலோசனை செய்து பாருங்கள், அதிகமாக ஃபியர் மற்றும் ஃபெயிலர் இருக்கும். ஃபியர் மற்றும் ஃபெயிலர் இரண்டுமே எஃப்இல் ஸ்டார்ட் ஆகுது. இது மூலமாக என்ன பயன் என்று நீங்கள் ஆலோசனை செய்கிறீர்களா? உங்கள் குழந்தையாக இருக்கட்டும், பக்கத்து வீட்டு குழந்தையாக இருக்கட்டும், அனைவரும் எஃப் இந்த வார்த்தையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஃபியர் அண்ட் ஃபெயிலர். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு நீங்கள் பாசிட்டிவ் திங்கிங் சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு புரியும் வகையில் சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுபோல் செய்வதன் மூலம் அவர்கள் தைரியமாக இருப்பார்கள். உதாரணம், குழந்தைகள் ரிப்போர்ட் கார்டு காட்டுவதற்கு பயப்படாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? குழந்தைகளுக்கு புரியும்படி சொல்ல வேண்டும். நீங்கள் புரியும்படி குழந்தைகளுக்கு சொல்லும்போது அவர்கள் படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் வரும். அவர்கள் நன்றாக யோசித்து நன்றாக படித்து நல்ல பலனை பெற விரும்புகிறார்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். திரைப்படங்களில் நடப்பது எல்லாம் உண்மை வாழ்க்கையில் நடக்காது என்று சொல்லி தர வேண்டும். திரைப்படத்தில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். ஆனால் குழந்தைகள் கெட்டதை விரைவில் எடுத்துக்கொள்வார்கள்.
எஃப் என்ற வார்த்தை விரைவில் எடுத்துக்கொள்வார்கள். இதனால் பாசிட்டிவ் திங்கிங் அதிகம் தெரிஞ்சிக்க முயற்சிக்காமல் எஃப் என்ற வார்த்தையில் இருப்பார்கள். ஏனென்றால் சிறு வயதில் எப்படி இருக்கிறீர்களோ அப்படித்தான் ரெகுலர் வாழ்க்கையாக மாறிவிடும். நீங்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் அது உங்கள் குழந்தையின் எதிர்காலத்திற்காக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சாதகமாக இல்லாத எளிய எண்ணங்களை பற்றி பார்ப்போம். அனைத்து தவறான யோசனைகளும் வெறும் போலியானவை. நான் ஒரு முட்டாள் அல்ல, அதை புறக்கணிக்கவும். பழங்காலத்தில் மண்ணை கொண்டு குடிசை போன்ற வடிவத்தை அமைத்து வாழ்ந்து வந்தனர். ஆனால் அவைகளும் இல்லை. மெல்ல மெல்ல நமது கலாச்சாரம் வளர்ந்தது. கட்டிடங்களை கட்ட தொடங்கிய பிறகு அடித்தளம், சுவர்கள், கூரைகள் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் நான் சொல்வது என்னவென்றால், அப்பொழுது ஸ்லாப் கட்ட வேண்டும் என்றால் பயந்து பயந்து கட்ட வேண்டும். ஆனால் இப்பொழுது பலர் அந்த தொழிலில் இருக்கிறார்கள். டெக்னாலஜி வளர்ந்துவிட்டது. ஒருவருக்கொருவர் கற்றுக்கொள்கிறார்கள். இந்த மாதிரி வேலை மட்டுமல்ல, எந்த வேலையும் பழகுவதற்கு முன் கஷ்டம் என்கிறார்கள். உங்களுக்கு ஒரு யோசனை வந்து அதை ஒருமுகப்படுத்த பழகி கொண்டால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும். நண்பரே, கஷ்டப்பட்டு உழைத்தால் வருமானம் வரும். ஆனால் யாரும் எடுக்க மாட்டார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இதையெல்லாம் முன்கூட்டியே சிந்தித்து பார்த்தால் ஒரு நல்ல திருப்தியும் இருக்கிறது. ஆசை செயல்படுத்தப்பட்டால் விழிப்புணர்வு காரணமாக கடின உழைப்பு கடினமாக இருக்காது. அது என்னால் முடியாது என்ற அந்த ஒரு வார்த்தையே நம்மிடம் இருக்காது. எது வேண்டுமானாலும் நம்மால் சாதிக்க முடியும் என்ற ஆர்வம் கிடைக்கும். நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.